அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க.
நீங்கள் எந்த ஊரும்மா?
நாங்கள் ஜமுனாமுத்தூருங்க.
ஜமுனாமுத்தூருங்களா?
கோயிலூருக்கு அடிக்கடி பிரதோஷத்துக்கு வருவோம்.
வருவீங்க. சொல்கிறாங்க.
103 தங்க காயின் கிடச்சிருக்கு.
அப்படிங்களா?
இது வந்து 2600 பழமையான கோயில்.
2600 வருஷம் பழமையான கோயில். ஐயா, இப்போ நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமுத்தூர் வந்திருக்கோம். ஜமுனாமுத்தூரில் ஒரு பழமையான சிவாலயத்தை பார்க்க போக போகிறோம். அதுதான் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். அதான் இந்த ஊருக்கு போக போகிறோம் ஐயா. ஐயா, இப்போ நம்ம ஜமுனாமுத்தூர் வந்துட்டோம். இப்போ அந்த கோயிலை பார்க்க போகிறோம். அந்த பேர், அந்த ஊர் பேர் கோவிலூர். கோவிலூர் கிராமத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இப்போ அந்த கோயிலூர் ஊரில் ஒரு அற்புதமான திருக்கோயில் பார்க்க போகிறோம். பழமையான சிவாலயம், ஆதிசிவன் திருமலைநாதர் திருக்கோயில் செல்லும் வழி. இதில் தான் இந்த ஊருக்கு தான் நம்ம போக போகிறோம். ஒரு பழமையான சிவன் கோயிலை போய் பார்க்க போகிறோம் ஐயா. நம்ம இப்போ திருவண்ணாமலை மாவட்டம் வந்திருக்கோம். அந்த கோயிலுக்கு தான் போகிற வழின்னு போர்டு போட்டிருக்காங்க. இப்போ அது உள்ள தான் நம்ம போக போகிறோம். போகலாம் வாங்க. சிவாய நம சிவாய திருச்சிற்றம்பலம். எல்லா புகழும் அண்ணாமலையாருக்கு. ஐயா, இப்போ நம்ம வந்துக்கிற இடம் பார்த்தா திருவண்ணாமலை மாவட்டம் வந்திருக்கோம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு கோவில், ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பழமையான சிவாலயம் பற்றி பார்க்க வந்திருக்கோம். அதான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம். அது ஒரு சிவாலயத்துடைய குருக்கள் கிட்ட ஒரு ரெண்டு சில வார்த்தைகள் பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, சாமி பேர் ஐயா?
அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மா.
ஓகே.
ஆதிசிவன் திருமூலநாதர்.
ஓகே, சரி சரிங்க ஐயா. ஐயா, இது ஒரு பழமையான சிவாலயம். இது கிட்டத்தட்ட 2500 வருஷம் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. அதுதான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். அதான் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மூலவரை தான் பார்த்துன்னுக்குறோம் ஐயா. ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி பார்த்துன்னுக்கிறீங்க. ஐயா, இப்போ நம்ம பார்த்துன்னுக்கிற காட்சி பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான சிவாலயம் ஐயா. இந்த சிவாலயத்தில் தான் நம்ம பார்த்துன்னுக்குறோம். இது ஏற்கனவே பழைய கோயில் இருந்திருக்கு ஐயா. அது கோயில் வந்து எல்லாம் பழசாயிட்டு இருக்கு ஐயா. இப்போ அந்த கோயில் மேலே ஒரு மயில் இருக்குது. அந்த மயில் இப்போ நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. அழகான ஒரு மயில் உட்காந்துக்கிறது பாருங்க ஐயா. அழகான மயில் தான் இப்போ நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க ஐயா. இந்த உடைய இதுதான் ராஜகோபுரம்னு சொல்கிறாங்க ஐயா. இதுதான் ராஜகோபுரம். அந்த காலத்தில் இதுதான் பழமையான கோயிலுக்கு இதுதான் வழி இருந்ததுக்குது ராஜகோபுரம். இதை பாருங்க, இது ஒரு நிறைய பழமையான ஒரு அரச மரம், ஆலமரம் இருக்குது. இதாங்க ஐயா ராஜகோபுரம்.
இதான் பிரதான வழி இருந்திருக்கு ஐயா. அந்த காலத்தில் மன்னர்கள் ஆண்ட காலத்தில் இதான் பிரதான வழி, ராஜகோபுர வழி இதாங்க ஐயா. இதான் சொல்கிறாங்க. அழகான சிற்பங்கள் செதுக்கியிருக்காங்க. விநாயகர் சிலை பார்த்துன்னுக்குறோம். இப்போ நம்ம விநாயகரை பார்க்குறோம். அப்புறம் நம்ம ஆஞ்சநேயர் பார்த்துன்னுக்குறோம். ஆஞ்சநேயர் சிலை வச்சுருக்காங்க. இன்றைக்கி பிரதோஷ நாளில் வந்திருக்கோம் ஐயா. பிரதோஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அன்னதானம் பண்ணுறதுக்கு சாப்பாடு பண்ணியிருக்கிறாங்க பக்தர்கள். இது பாருங்கள், இதுதான் பழமையான சிலைகள் தான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம் ஐயா.
ஆ சொல்லுப்பா. ஓகேப்பா ஓகேப்பா, நான் மேலே தான்ப்பா இருக்கேன். நான் இங்கே சைட்டில் தான் இருக்கேன். என்னால் மலை ஏற முடியாதுன்றதால நாங்கள்
அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு சாப்பாடு பண்ணியிருக்கிறாங்க பிரதோஷத்துக்கு ஐயா. இதான் அந்த பிரதான ராஜகோபுரத்து மேலே ஒரு அரச மரம் இருக்குது பாருங்க ஐயா. அரச மரம் இருக்குது. இப்போ இந்த கோயிலை வந்து புதுசாக கட்டினுக்கிறாங்க ஐயா. பழமையான கோயில் ஆகி போச்சு இல்லைங்களா? அது கருவறை, கோயிலுடைய கருவறை கட்டினுக்கிறாங்க பாருங்கள். அதோடைய காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பழமையான கோயில் இருந்து பார்த்தீங்களா, அந்த கல்வெட்டு கல், அதை பாருங்க, அந்த கல்வெட்டு வெட்டிருக்காங்க பாருங்கள். அந்த எழுத்துக்கள் இருக்குது பாருங்கள். அந்த கோயில் இருக்க எழுத்துக்கள் தான் ஐயா பாருங்கள். இதெல்லாம் கல்வெட்டு வச்சுருக்காங்க ஐயா. இதுதாங்க ஐயா கருவறை கட்டினுக்கிறாங்க பாருங்கள். இதுதான் கருவறை கட்டினுக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பழமையான சிவாலயங்க ஐயா. இன்றைக்கி பிரதோஷ நாளில் வந்திருக்கோம். பிரதோஷத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணினுக்கிறாங்க. இப்போ 4 மணிக்கு பிரதோஷ பூஜை ஆரம்பிக்க போகிறாங்க ஐயா. ஒரு அற்புதமான ஒரு சிவாலயம். மறக்காமல் வாங்க, திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வாங்க. ஜமுனாமத்தூர்லேருந்து வாங்க. ஜமுனாமத்தூர்லேருந்து சுமார் ஒரு 8 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இவ்வளோ இந்த அழகான ஒரு சிவாலயம் நீங்கள் பார்க்கலாம். கோவிலூர் கிராமத்தில் தான் இந்த சிவாலயம் இருக்குது ஐயா. இப்போ பூஜை ரெடி பண்ணிட்டாங்க ஐயா. இப்போ பூஜை ரெடி பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இன்றைக்கி பிரதோஷன்றதுனால நந்திக்கு அவருக்கு ரெடி பண்ணின்னுக்கிறாங்க. ஐயாவுக்கு, நந்தி பகவானுக்கு இன்றைக்கி பூஜை பண்ணுறதுக்காக சிவனடியார்கள் வந்து ரெடி பண்ணின்னுக்கிறாங்க. அதோடைய காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. ரொம்ப பழமையான சிவாலயங்க ஐயா, ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். கண்டிப்பாக வாங்க, ஐயா வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. இப்போ கோயில் திருப்பணி வேலை நடந்துருக்குதுங்க ஐயா.
இவர் வந்து சண்டிகேஸ்வரர், காலபைரவர்.
ஐயா, இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் பார்க்க போகிறோம், காலபைரவர் பார்க்க போகிறோம். இது பழமையான சிலைங்க ஐயா. அழகான ஒரு மலை பிரதேசம், இயற்கையான காட்சி நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. ஐயா, இதுதான் ஐயா ராஜகோபுரம். ராஜகோபுரமாக இருந்திருக்கு ஒரு காலத்தில் ஐயா. இதெல்லாம் பாருங்கள், கோயிலை வந்து மண்ணுக்குள்ளே புதைஞ்சிருக்கு ஐயா. இதுதாங்க ஐயா ராஜகோபுரமாக. இதுதான் மெயின் பிரதான வழியாக இருந்திருக்கு அந்த கோயிலுக்கு. நாள் அடைவில் இதெல்லாம் பழுதடைஞ்சு போச்சுங்க ஐயா. அதனால் இப்போ மறுபடியும் புதுசாக இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து புதுசாக ஆலய திருப்பணிக்காக இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஐயா. ஐயா, இந்த சாமி பேர் பார்த்தீங்கன்னா ஆதிசிவன் சொல்கிறாங்க. ஆதிசிவன் பேருங்க ஐயா, ஆதிசிவன் திருமூலநாதர். இதுதான் கருவறைக்குள்ளே இருந்து சிவலிங்கம் ஐயா. அது பழைய கோயில் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கோயில் வந்து இதுதான் லிங்கம் இருந்ததுக்கு ஐயா. இதை எடுத்து தனியாக வச்சு வழிபாடு பண்ணின்னுக்கிறாங்க.
ரொம்ப அற்புதமான ஒரு திரு ஆலயம், மறக்காமல் வாங்க. இது ஒரு அரச மரம் ஐயா. அந்த ராஜகோபுரத்து மேலே ஒரு அரச மரம் இருக்குது. அதான் அந்த காலத்தில் இதாகிடுச்சு இல்லையா, எல்லாம் வழி மூடிட்டு இருக்கிறாங்க. வழி ஏதோ அந்த கோயில் வந்து அந்த கோபுரம் வந்து பாழடைஞ்சு போச்சுங்க ஐயா. இப்போ தான் இப்போ கருவறை கட்டின்னு ஐயா. அழகான ஒரு காட்சியை தான் பார்த்துன்னு. திருப்பணி நடந்துனுக்குது, அந்த கோயிலுடைய திருப்பணி நடந்துனுக்குது. ஆதி திருமூலர், திருமூலநாதர்னு சொல்கிறாங்க சாமி பேர் ஐயா. ஒரு பழமையான சிவாலயங்க ஐயா. 2500 ஆண்டுகள் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு அழகான தட்சிணாமூர்த்தியை பார்க்க போகிறோம் இப்போது. அது மட்டும் இல்லாமல் அது கோயில் உள்ள ஒரு புத்து ஒன்று இருக்குது. அந்த புத்து இப்போ நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. இப்போது இது ஒரு பெருமாள் சிலை ஐயா. பழமையான பெருமாளை பார்க்குறீங்க நீங்கள்.
ஐயா ஒரு பிரம்மர்.
மீண்டும் ஒரு முறை பிரத்யோக காட்சி உங்களுக்காக காட்டினுக்கிறேன் ஐயா. சாமியை தான் பார்த்துன்னுக்கிறேன் இப்போ ஐயா. பிரத்யோக காட்சி இப்போ பார்த்துன்னுக்கிறீங்க. பிரதோஷ பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஐயா நந்தி பகவானுக்கு. இப்போ அந்த பிரதோஷ பூஜை தான் நம்ம பார்த்துன்னுக்குறோம் ஐயா.
அப்படியே போய் மோட்டர் போட மோட்டர் தண்ணி இல்லை.
ஏ குடிப்பியா? டேய் மோட்டர் போடணும் ஒண்ணு. தண்ணி வந்து தெருல போட்டு போட்டா சீக்கிரம் போடா டேய்.
ஐயா, இந்த இடத்துல தான் தங்க புதையல் கிடச்சிதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கடகால் நோண்டினாங்க பற்றி சாமிக்கு கோயில் கட்டுறதுக்காக கடகால் நோண்டும் போது இந்த இடத்துல தான் தங்க புதையல் கிடச்சிருக்கு ஐயா. இந்த அடியில் தான் தங்க புதையல் இருந்திருக்கு. கோயில் வேலை நடந்து தான் இருக்குதுங்க ஐயா. திருப்பணி பண்ணின்னு தான் இருக்கிறாங்க ஐயா. ஐயா, சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுக்காக பூ வச்சுருக்காங்க. இப்போ அபிஷேகம் முடிஞ்ச உடனே சாமிக்கெல்லாம் அலங்காரம் பண்ண போகிறாங்க. அதுதான் பூ இப்போ பார்த்துன்னுக்குறோம் ஐயா. நம்ம அந்த பூவை மாலைங்களெல்லாம் வச்சுருக்காங்க.
ஒரு 2 நிமிஷம், 2 நிமிஷம், 2 நிமிஷம்.
நம்ம திருச்சிற்றம்பலம்.
சிவாய நமக.
எல்லா புகழும் அண்ணாமலையாருக்கு. ஐயா, ஒரு பழமையான சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அந்த கோயிலை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அந்த அம்மா கிட்ட பேச. அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க.
நீங்கள் எந்த ஊரும்மா?
நாங்கள் ஜமுனாமுத்தூருங்க.
ஜமுனாமுத்தூருங்களா?
கோயிலூருக்கு அடிக்கடி பிரதோஷத்துக்கு வருவோம்.
வருவீங்க. இது எவ்வளோ வருஷம், எவ்வளோ நாள் பழமையான கோயிலும்மா?
இது வந்து 2006 பழமையான கோயில்.
2600 வருஷம் பழமையான கோயில். இப்போ இந்த கோயில் வந்து தங்க நகை எது கட்சின்னு, தங்க காசு கட்சின்னு சொல்கிறாங்க.
103 தங்க காயின் கிடச்சிருக்குங்க.
அப்படிங்களா?
ஜமுனாமுத்தூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குங்க. கோயிலூர் ஊராட்சி இது.
சரிம்மா.
கோயிலூர் ஊர் இது.
சரி சரி சரி.
கிராமம். இந்த கிராமத்தில் சிவன் ஆலயம் இப்போ புதுசாக கட்டிட்டு இருக்காங்க ஆரம்ப நிலையில்.
அதாவதுங்க ஐயா, அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமுத்தூர்லேருந்து கோவிலூர் அந்த கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பழமையான சிவாலயம். அந்த சிவாலயத்தில் திருப்பணி பண்ணும்போது கடகால் நோண்டும் போது தங்க காசு கிடைச்சதுன்னு சொல்கிறாங்க.
தங்க புதையல்.
அதை கேட்டு தான் நம்ம இந்த வீடியோ ஷூட் பண்ண வந்திருக்கோம். மறக்காமல் வந்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டத்து வரலையா வந்தீங்கன்னா, நீங்கள் ஆலாயம் வந்து ஆலயத்தை ஜமுனாமுத்தூர் வந்து ஜமுனாமுத்தூர் கோவிலூர் வந்து அந்த கோயில் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி திருவண்ணாமலை வந்தீங்கன்னா, திருவண்ணாமலை போலூர் வழியாக வந்தீங்கன்னா இந்த கோயிலை பார்க்கலாம். மறக்காமல் வாங்க, இந்த கோயிலை பாருங்கள், சிவபெருமானை தரிசனம் பண்ணுங்கள். சிவாய நம்ம சிவாய திருச்சிற்றம்பலம். எல்லா புகழும் அண்ணாமலையா இருக்குது.